வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
எழுச்சி தமிழர்.
வாழ்க.
எழுச்சி தமிழர்.
வாழ்க.
எழுச்சி தமிழர்.
வாழ்க.
செந்தமிழ் காவலர்.
வாழ்க.
செந்தமிழ் காவலர்.
வாழ்க.
வாழும் புரட்சியாளர்.
வாழ்க.
வாழும் புரட்சியாளர்.
வாழ்க.
வாழும் புரட்சியாளர்.
வாழ்க.
எழுச்சி தமிழர்.
வாழ்க.
எழுச்சி தமிழர்.
வாழ்க.
செந்தமிழ் காவலர்.
வாழ்க.
செந்தமிழ் காவலர்.
வாழ்க. பெண்ணுரிமை போராளி.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. பா ஜேசி ஆபரேட்டர் மேல பாருங்க, வயருக்கு பாத்துக்கா. ஆபரேட்டர் மேல வயருக்கு ரொம்ப தூக்காத.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
புரட்சியாளர் வெல்கவே.
புரட்சியாளர் வெல்கவே.
பெண்ணுரிமை போராளி.
வாழ்க.
பெண்ணுரிமை போராளி.
வாழ்க.
அண்ணன் எழுச்சி தமிழர்.
வாழ்க.
அண்ணன் எழுச்சி தமிழர்.
வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
பெண்ணுரிமை போராளி.
வாழ்க.
பெண்ணுரிமை போராளி.
வாழ்க.
அண்ணன் எழுச்சி தமிழர்.
வாழ்க.
அண்ணன் எழுச்சி தமிழர்.
வாழ்க.
அண்ணன் எழுச்சி தமிழர்.
வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
புரட்சியாளர் வெல்கவே.
புரட்சியாளர் வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர்.
வாழ்க.
எழுச்சி தமிழர்.
வாழ்க.
எழுச்சி தமிழர்.
வாழ்க.
செந்தமிழ் காவலர்.
எழுச்சி தமிழர்.
செந்தமிழ் காவலர்.
வாழ்க.
செந்தமிழ் காவலர்.
வாழ்க.
வாழும் புரட்சியாளர். வாழும் புரட்சியாளர். நம்ம தலைவருக்கு வழி விட்டு சிரமப்படுத்தாதீங்க. தனியா விடுங்க தலைவரை.
கொஞ்சம் வழி விடுங்க.
வழி விட்டு நில்லுங்க.
வழி விடுங்க. போறதுக்கு வழி விடுங்க. தலைவர் இங்கதான் இருக்காரு, வழி விடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர் தந்தை பெரியாருக்கு, ரெட்டமலை சீனிவாசருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், திருமாவளவனின் போர்ப்படை நாங்கள்,
திருமாவளவரின் போர்ப்படை நாங்கள்,
எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள்.
எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
வாழ்க, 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 வாழ்க.
செந்தமிழ் காவலர், செந்தமிழ் காவலர். வாழும் புரட்சியாளர், வாழும் புரட்சியாளர். எங்கள் குலசாமி, எங்கள் குலசாமி. வாழ்க வாழ்க வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. இப்போது தலைவர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்.
மாலை
மாலை தலைவர் அவர்களுக்கு வந்து வழி விட்டு விடுங்க. சந்தோஷ தலைவரை நெருக்காதீங்க, தலைவரை வழி விடுங்க.
தலைவரை நெருக்காதீங்க, வழி விடுங்க.
தலைவர் அவர்கள் தற்போது புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க இருக்கிறார். தலைவர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அனைவரும் அமைதியாக இருக்கையில் அமருங்கள். ஸ்டேஜில் யாரும் அதிகமாக ஏறாதீங்க. ஸ்டேஜ் தாங்காது. ஸ்டேஜில் யாரும் அதிகமாக ஏறாதீங்க. தயவு செஞ்சு ஸ்டேஜில் யாரும் ஏறாதீங்க. அம்மா, தலைவர் கீழே இறங்கி வருவாரு, அப்புறம் கை கொடுங்கம்மா.
தற்போது இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்ற முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர் அன்பு தம்பி சக்திவேல் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார். ஒரு நிமிஷம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அன்பு தம்பி ஸ்டீபன் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். பீட்டர் அவர்களின் குழந்தைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ் பெயர் சூட்டுகிறார்.
பீட்டர் ராஜ், அபிமா ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு பெற்றோரின் விருப்பப்படி ஆதிரன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். ஆதிரன். பாண்டியன், அகஸ்தியா ஆகியோரின் இந்த அழகிய பெண் அழகிய ஆண் குழந்தைக்கு தமிழ் வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
தம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தம்பி ஸ்டீபன் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். அவருக்கு நன்றி. அண்ணன் ஆளவந்தார் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். அவருக்கும் எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்டேஜ் கொஞ்சம் இதுவாகுதுப்பா, கொஞ்சம் யாரும் அதிகமா ஏறாதீங்கப்பா.
மயிலம் ஒன்றிய துணை செயலாளர் தம்பி வளவன் சந்தோஷ் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். தம்பி கொல்லார் ஒன்றிய துணை செயலாளர் தம்பி கொல்லார் செல்வா அவர்கள் ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். தம்பி மணிபால் அவர்கள் ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். தம்பி ஒன்றிய துணை செயலாளர் சுதாகர் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். யாரும் ஆடை போர்த்தவனா தலைவர் அவர்கள் ஒரு 4 நபர்களுக்கு பரிசுகளை வழங்கிவிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. உங்களிடத்திலும் உரையாட வேண்டியிருக்கிறது. கொஞ்சம் பொறுத்தருளும். எல்லாரும் உக்காருங்கப்பா, எல்லாரும் உக்காருங்க, எல்லாரும் அமருங்கள். தேவையில்லாதவர்கள் எல்லாரும் இறங்குங்க. தம்பி நகர துணை செயலாளர் முகிலன் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்.
பா, தலைவர் வந்து ஒரு சில வார்த்தை பேச போறாருப்பா, கொஞ்சம் அமைதியா இருக்கலாம் எல்லாரும் கொஞ்சம். பா, பரிசு கொடுக்க போறாருப்பா தலைவர், நடத்திட்டு கொடுக்க போறாரு, கொஞ்சம் இறங்குங்கப்பா. இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது.
எல்லாம் உட்காருங்கப்பா, எல்லாம் உட்காருங்க. ஒரே நிமிஷம், எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
ஒரு நிமிஷம்ப்பா, தலைவர் எல்லாரும் பாருங்கப்பா.
சேர் எல்லாம் சேர் இருக்கு, எல்லாம் உட்காருங்கப்பா. எல்லாம் சேர் இருக்கு, உட்காருங்க.
அன்பார்ந்த ரோசனை கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, எனது அன்பு சொந்தங்களே, மாவட்ட செயலாளர் திலீபன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, வே சக்திவேல் அவர்களே, பீட்டர் ராஜ் அவர்களே, வே சதீஷ் அவர்களே, ராஜலட்சுமி வெற்றிவேல், இரா ராமலிங்கம், ஆளவந்தார், கொல்லார் செல்வா ஆகிய தோழர்களே, இந்த விழாவை ஒருங்கிணைத்துள்ள வடிவேல், விஸ்வதாஸ், புருஷோத், பிருந்தா, கண்ணன், ஏழுமலை, அப்புன், முகிலன், மணிப்பால், அலெக்சாண்டர், மகா கதிர், செல்வ பிரபாகரன், தேவா, விக்கி, அன்பு திருமா, பிரபா, மணிதாஸ், லோகு, அன்பு தீயவன், வினோத், மணி, பிருத்திவ், அபி, தேவா, ஜாகீர், பாலா, லக்ஷ்மணன், பிரத்தி, விஜய், ஷென்பா, வசந்த், தவா ஆகிய தம்பிகளே மற்றும் Amaran, Arunkumar, Vicky, Pasupathi, A Vijay, A Viswa, Red, Sakthivel, Siva, Srikanth, Sasi, Valavan Santhosh ஆகிய தோழர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் திருச்சிராப்பள்ளியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு சாலை வழியே விழுப்புரம் திண்டிவனம் வந்து சேர்ந்தோம். 6 மணிக்கு மேலாகிவிட்டது. வழியிலே ஒரு சில நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு இங்கே வந்து சேர இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. இதற்கு பிறகு கிடங்கல் பகுதியிலே ஓவியர் குருவஞ்சராவ் அவர்களின் திருவுருவப்பட திறப்பு நிகழ்ச்சி உள்ளது. நெடுநேரமாக பலரும் காத்திருக்கிறார்கள். ஆகவே நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நான் ஆவல் கொண்டாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே ஏழை எளிய குடும்பங்களுக்கு புடவை, பாத்திரம் போன்றவற்றை வழங்குவதற்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் உள்ளது. எனவே எல்லோரும் அமைதி காத்து பொறுமையாக இருந்து தோழர்களிடையே பெற்றுச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடையாளமாக நான் ஒரு 4 பேருக்கு தர விரும்புகிறேன். எனவே ஒரு 4-5 பேர் மட்டும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைத்து, மற்ற அனைவரும் அவரவர் அமர்ந்திருக்கிற இடத்திலேயே அமர்ந்திருக்க வேண்டும். அடித்து பிடித்துக் கொண்டு யாரும் மேடைக்கு வர வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்த தோழர்களை, இந்த பிரமாண்டமான மாலை அணிவித்து சிறப்பு செய்த அன்பு தம்பிகளை மனமாற பாராட்டி வாழ்த்தி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க. பிரியா அவர்களுக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பரிசுகள் வழங்குகிறார்.
அம்மா ஸ்டேஜ்ல மாதிரி ஏறாதீங்கம்மா, ஸ்டேஜ் தாங்காத. 4 பேருக்கு தலைவர் கொடுத்துருவாரு, அதுக்கப்புறம் எங்க இருக்கிறவங்க கொடுப்பாங்கம்மா. யாருமே முட்டி அடிச்சு மேலே ஏறாதீங்க.
அற்புதம் அவர்களுக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார். ரேவதி அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் பரிசு வழங்குகிறார். தீபா அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் பரிசு வழங்குகிறார். ரேவதி அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் பரிசு வழங்குகிறார். சாமுண்டீஸ்வரி அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார். அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக